எல்லாரும் ரொம்ப நல்லா அழகாக இருக்கீங்க. இந்த அழகுக்கு தகுந்த மாதிரி ஒரு சிந்தனையோடு இன்றைக்கி நான் வந்திருக்கேன். என்ன அப்படின்னா, எண்ணங்களை அழகாக்கு எல்லாமே அழகாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டே ரெண்டு வரி தான். ஆனால் அந்த ரெண்டு வரியில் நிறைய அர்த்தங்கள் இருக்கு இல்லையா? எண்ணங்களை அழகாக்கு எல்லாமே அழகாகும். நம்மளுடைய மனதில் வந்துட்டு என்ன சிந்தனைகள் வருதோ, நல்ல சிந்தனை வந்தால் நல்லது தான் நடக்கும் இல்லையா? நல்லதே தான் நினைப்போம். அதே இது தீய சிந்தனை வந்தால் தீயது மட்டும்தான் நினைப்போம் இல்லையா? நம்ம மனசில் என்ன நினைக்கிறோமோ அதுதான் நம்மளுடைய செயல்களையும் நம்ம காட்டுவோம் இல்லையா? அப்போது இப்போ வர வருங்கால தூண்கள் நீங்கள் எல்லாரும். அப்போது நம்ம இப்போ இருந்தே நம்மளுடைய மனதில் வந்து என்னது நல்ல எண்ணங்களை மட்டும் நினச்சி நல்ல செயல்களை மட்டும் செஞ்சோம் அப்படின்னா நம்ம செய்கிற ஒவ்வொரு செயலும் வந்து என்னது நல்லதில் மட்டுமே முடியும். அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் அப்படிம்பாங்க இல்லையா? நம்ம மனசுக்குள்ளே என்ன நினைக்கிறோமோ அதுதான் வெளியில் காட்டுவோம். நம்ம மனசுக்குள்ளே கோபமாக இருக்கிறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு யாராவது வந்தாங்க அப்படின்னா அவங்கள்ட்ட வந்து என்னது நம்ம கோவத்தை தான் காட்டுவோம் இல்லையா? அதே இது சிரிப்போடு இருந்தோம் அப்படின்னா எல்லாத்துட்டையும் சிரிச்சுக்கிட்டே இருப்போம். அப்போது நீங்கள் எல்லாருமே நல்ல எண்ணங்களை மட்டுமே நம்ம மனசுக்குள்ளே நினச்சி நல்ல செயல்களை மட்டுமே செய்யணும் அப்படின்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன்.